மகர ராசி நண்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய சப்தமஸ்தானத்தில் சூரியன் மாதம் முற்பகுதியில் இருக்கார், பிற்பகுதியில் அஷ்டமஸ்தானத்தில் வீட்டு அதிபதி வக்கரமாக இருக்கார். அதனால் வருமானத்தில் தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் வாங்கியாவது எதையாவது பண்ணணும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக இந்த மகர ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் வேலைக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அடுத்தவர்களுக்கு ஆதாயத்தை ஏற்படும். நீங்கள் யாருக்கிட்ட பேசினாலும் சரி, உங்களுக்கு அகெயின்ஸ்டாக பேசுறதுல உங்கள் அப்பாவோ உங்கள் மேலதிகாரிகளோ முன்ன நின்று பேசுவாங்க. அதனால் உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இந்த மாதம் எப்படி இருக்குது, கிரக நிலவரத்தை பார்க்குறோம். அதுக்கப்புறமா ஒவ்வொரு ராசிக்காக உண்டான பலனை பார்க்குறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. கடக ராசியில் சூரியன் புதன் சேர்க்கை, சிம்ம ராசியில் கேது, கன்னி ராசியில் செவ்வாய், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி. சந்திரன் தன்னுடைய பயணத்தை துலாம் ராசியிலிருந்து துவக்கிறார். துலாம் ராசியிலிருந்து பயணத்தை துவக்கி 30 நாளும் 31 நாளும் ட்ராவல் பண்ணுறார். இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்னைக்கு இரவு 1:51 சூரியன் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மாத பிறப்பு, ஆவணி மாத பிறப்பு. அதே சமயம் ஆகஸ்ட் 20ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த கடகராசியில் புதன் ஏற்கனவே இருக்கார். அந்த புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுறது. ஆகஸ்ட் 30ஆம் தேதி அன்னைக்கு 30/8/2025 அன்று புதன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி 18 ஆகஸ்ட் 3ஆம் தேதி வருது. அதுக்கப்புறம் அடுத்தது ஆடி கிருத்திகை ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்னைக்கு வருது. ஆடி கிருத்திகை வந்ததுக்கப்புறம் ஆடி அமாவாசை ஆகஸ்ட் 22ஆம் தேதி, அது ஆவணி கிருத்திகை, அது ஆவணி கிருத்திகை. ஸோ இந்த மாதத்தில் இந்த நாட்கள் எதுக்கு அப்படின்னா இந்த பரிகாரம் பண்ணக்கூடிய ஆட்கள்லாம் இந்த அமாவாசை அன்னைக்கு, ஆடி கிருத்திகை அன்னைக்கெல்லாம் உங்களுடைய பிரார்த்தனைகளை செலுத்தினா உங்களுக்கு பவர் ஜாஸ்தி கிடைக்கும். அதாவது ஆண்டவனின் அருள் உங்களுக்கு ஜாஸ்தி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து இந்த அமாவாசை, பௌர்ணமி, மாத பிறப்பெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கோகுலாஷ்டமி ஆகஸ்ட் 15ஆம் தேதி வருது. ஸோ கிருஷ்ணனுக்கு உண்டான பண்டிகை. அதே சமயம் இந்த மாதத்தில் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு இனி பார்க்க போகிறோம். வாங்க ஆராய்வோம். மகர ராசி நண்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய சப்தமஸ்தானத்தில் சூரியன் மாதம் முற்பகுதியில் இருக்கார், பிற்பகுதியில் அஷ்டமஸ்தானத்துக்கு போகிறாரு. அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்துக்கு போகிறதுனால எதிரிகளுக்கு பலம் சேர்க்கக்கூடிய மாதம். அஷ்டமஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்துக்கே போகிறதுனால மற்றவங்கள்லாம் அடங்கி போவாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் வார்த்தை விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இதில் நல்ல விஷயம் என்னென்னா, அரசாங்க ரீதியாக உங்களுக்கு காரிய அனுகூலம் ஏற்படும். தந்தை வழியில் உங்களுக்கு பண உதவிகள் கிடைக்கும். உங்கள் குடும்ப தேவைகளை உங்கள் தந்தை மூலமாக அனுசரித்து செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் தொய்வை சந்திச்சுட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு காரணம் யாருன்னா சனி வக்ரம்தான். முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை சனி செவ்வாய் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. தந்தையுடன் மோதல் போக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பித்ருக்காரகன் அஷ்டமஸ்தானத்துக்கு போகிறார். உங்களுக்கு அகெயின்ஸ்டாக பேசுகிறதே அவர் தொழிலாக வச்சுருப்பார். உங்கள் அப்பா அவர்கிட்ட பேசியும் பிரயோஜனம் இல்லை, அவர் சொல்கிறதான் ஃபைனல் உங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும். அதே சமயம் உங்களை பொறுத்த வரைக்கும் மேலதிகாரிகளும் மோதல் போக்கை கடைபிடிப்பார்கள். மேலதிகாரிகள், ஹையர் அஃபீஷியல்ஸ் ரொம்ப பிடிவாதமாக செயல்படுவாங்க. நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறேன், நான் சொல்கிறது நீ கேளு அப்படின்னு பிடிவாத குணத்தோடு செயல்படுவாங்க. ஸோ அதனால் இந்த மாதத்துக்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள் ஃபார் மகர ராசி அப்படின்னு கேட்டேன்னா 23ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி காலை 8:29 வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள். இந்த நாட்களில் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறதுனால எதிரிகள் சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் யாருக்கிட்ட பேசினாலும் சரி, உங்களுக்கு அகெயின்ஸ்டாக பேசுகிறதுல உங்கள் அப்பாவோ உங்கள் மேலதிகாரிகளோ முன்ன நின்று பேசுவாங்க. அதனால் உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை, மன தடுமாற்றம் ஏற்படும். குடும்ப விஷயத்தை வெளியாரிடம் சொல்லாதுங்க. ஏன்னா குடும்பத்தில் உங்கள் அப்பா போயிட்டு எல்லாருக்கிட்டையும் உங்கள் அப்பா ஸ்தானத்தில் இருக்கிற யாரோ ஒரு 2-3 பேர் உள்ளே வந்து பேசுறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். இளைய சகோதர சகோதரிகளுடன் மோதல் போக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிடிவாதத்துடன் செயல்படுவீர்கள். அவங்களும் பிடிவாதமாக இருப்பாங்க, நீங்களும் பிடிவாதமாக இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அது விரயத்தை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் பிடிவாத குணத்தை விடுப்பது நல்லது. இந்த மாதம் இல்லாட்டினாலும் சரி, அடுத்த மாதம் உன்னை வச்சுக்கிறேன்டா அப்படின்னு விட்டு பாருங்களேன், உங்களுக்கு செலவுகள் குறையும் சூழ்நிலை ஏற்படும். உங்கள் மூத்த சகோதரர்கள் வழியில் வீண் விரயங்கள் ஏற்படும். அவர் குடும்பத்துக்கு நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசியில் பிறந்த குழந்தைகள், இந்த மாதம் முற்பகுதியில் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறவர் 7ஆம் இடத்துக்கு வராரு 20ஆம் தேதிக்கு மேலே. இந்த 6ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் அனாவசியமான குற்றச்சாட்டுகள், அனாவசியமான விரயங்கள், அனாவசியமான அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 7ஆம் இடத்துக்கு வரும்போது ரிலேஷன்ஷிப்பில் பாதிப்புகள் வருது. கூட இருக்கிறவங்க, வேலை பண்ணுறவங்க, கணவன் மனைவி உறவில் அன்வான்டாக உங்கள் பேரில் சில குற்றச்சாட்டுகளை சொல்லி உங்களை இரிட்டேட் பண்ணுவாங்க. அதாவது என்னென்னா, உங்களை வந்து இரிட்டேட் பண்ணி உங்களுடைய உணர்ச்சிகளோட விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் உணர்ச்சி வசப்படாதீங்க. நான் புத்திசாலியாக இருக்கேன் அப்படின்னு சொன்னால் யாருக்கிட்டையும் உணர்ச்சி வசப்படாதீங்க. உணர்ச்சி வசப்படாமல் இருப்பதன் மூலமாகத்தான் உங்களுடைய எதிரிகளை கையாள முடியும். ஆனால் நீங்களாக சில விஷயத்தில் பிடிவாத குணத்தோடு செயல்பட்டீங்கன்னா அதுவும் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தும். இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் 2ஆம் இடத்திற்கு சூரியன், புதன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை பார்வையை கொடுப்பாங்க மாத பிற்பகுதியில். 2ஆம் வீட்டு அதிபதி வக்கரமாக இருக்கார். அதனால் வருமானத்தில் தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் வாங்கியாவது எதையாவது பண்ணணுமா, இந்த பெட்ரோமாக்ஸ் லைட் தான் வேணுமா அப்படின்னு நீங்கள் யார்கிட்டயாவது கேட்டிங்கன்னா, ஆமாம் எனக்கு இதுதான் வேணுமாங்க. உங்கள் குழந்தைங்க பிடிவாதம் முடிப்பாங்க, உங்கள் மனைவி பிடிவாதம் முடிப்பாங்க, உங்கள் கூட பிறந்தவங்க பிடிவாதம் முடிப்பாங்க. ஸோ எல்லாத்துக்கும் நீங்கள் செலவு பண்ணணும். குடும்பத்தார் உங்களுக்கு எதிராக செயல்படுகின்ற சூழ்நிலை, பண பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தால் வியாபாரமோ இல்லை சுய தொழில் செய்பவராக இருந்தால், ஏதாவது ஒரு மேனுஃபேக்சரிங் பிளான்ட் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால், நெருப்பு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் பண விரயம், அடுத்தவங்களுக்கு பண விரயம். யார் இப்போ உங்ககிட்ட ஒர்க் பண்ணுறவங்க அவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஃபயர் ஆக்சிடென்ட் நடக்குதுன்னா நீங்கள் தான் செலவு பண்ணணும். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன செலவுகள் உங்களுக்கு எந்த விதமான கெடுதலும் கிடையாது. ஆனால் அடுத்தவங்களுக்கு செலவு செஞ்சு அந்த செலவு உங்கள் தலையில் விழும். வண்டி வாகன வகையில் பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 4ஆம் வீட்டதிபதி சனி பார்வையில் இருக்கிறதுனால வண்டி வாகன வகையில் இரும்பு சார்ந்த செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எங்கேயாவது ரோட்டில் போகிறீங்க அப்படின்னா ஒரு சின்ன இரும்பு காலில் கிழிச்சிரும். நீங்கள் அதை கவனிச்சிருக்கவே மாட்டீங்க. அது மேலே காலை வச்சு அதை குத்தி அதை கிழிச்சு ரத்தம் வந்து தேவையில்லாத மருத்துவ செலவு. இந்த மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆயுளுக்கு பாதிப்பு இல்லை, ஆனால் இரத்த இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக இந்த மகர ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் வேலைக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அடுத்தவர்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை அவங்க யூட்டிலைஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. லிட்டரலாக சொல்லணும்னா உங்கள் குழந்தைக்கு அவன் இனிஷியல் வைக்கணும்னு பார்ப்பான், நீங்கள் விடக்கூடாது. ஆனால் என்னென்னா உங்கள் கூட இருக்கிறவங்க அரசு அதிகாரிகள்லாம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. You have to prove yourself. So கஷ்டப்பட்டு தான் ஜெயிக்க வேண்டிய மாதமாக இருக்குது. இதற்கு பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கும் காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கும் மகாலட்சுமியை தினமும் துதித்து வாருங்கள். வியாழன் வெள்ளி ஆகிய நாட்களில் துளசி மாலை சாற்றி வழிபடுங்கள். துளசி நல்லா பச்சை பசேல்னு கட்டணும், சும்மா காஞ்ச துளசியாக இருக்கக்கூடாது. ஆக்சுவலாக துளசிக்கும் வில்வத்துக்கும் வந்து 6 மாதம் வரைக்கும் நிர்மால்ய தோஷம் கிடையாது. பெருமாளுக்கு துளசி மாலை சாத்துறோம், அதை எடுத்து அலம்பி மறுபடியும் அடுத்த நாள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வில்வத்துக்கும் பொருந்தும். நிர்மால்யம்னா அந்த பெருமாள்கிட்டேருந்து எடுத்தது, அந்த நிர்மால்ய தோஷம் கிடையாது. ஆனாலுமே புதுசாக ஃப்ரெஷ்ஷாக போடுங்க. இந்த துளசியை பெருமாள் மேலே சாத்தின துளசியை 10 பேருக்கு விநியோகம் பண்ணுங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், துளசி என்கிட்ட இருந்தால் நல்லது, அது கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கோ, மற்றதெல்லாம் தானம் கொடு அடுத்தவனுக்கு. கொடுக்க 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 உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். இதை ஏதாவது ஒன்றா துளசி மாலையை கொடுக்கணும், இல்லாட்டி துணியை கொடுக்கணும், இல்லாட்டி சாப்பாடை கொடுக்கணும். இதை கொடுத்துன்னு வாங்கோ, உங்கள் வாழ்க்கையில் கஷ்டம் இருக்காது. உங்களுடைய ராசிக்கு பலாபலன்கள் இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க. மாதாந்திர ராசி பலன் ஆகஸ்ட் மாதம் தெரிஞ்சுட்டேழு. ஆனால் சில பேர்த்துக்கு என்ன தோணுன்னா, சரி இதெல்லாம் ஓகே, எங்கள் ஜாதகத்துக்கு ஏன்னா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு வர்றது எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும் அப்படின்ட்டு. இந்த பலன் உங்களுக்கு சாதகமாக இருக்கணும்னா ஏன் அப்படின்னு கேட்டால், உங்கள் ஜாதகத்தில் வந்து சனி நல்ல இடத்துல இருந்தாருன்னா லக்னத்திலேருந்து பார்க்கணும், ராசிக்கு பார்க்கக்கூடாது. அப்படி ஏதாவது நல்ல இடத்துல இருந்தால் பிரச்சனை இல்லை. இல்லை அப்படின்னா இந்த சாதகமான பலன்கள்லாம் பாதகமாக மாறுங்கிறதுனால தான் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துக்கோங்கோ அப்படின்னு சொல்கிறோம். இல்லை சார், எங்களுக்கு உங்ககிட்டயே நாங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு ஆசைப்படுறவளாக இருந்தால் நீங்கள் கீழே நம்மளுடைய தொலைபேசி எண்கள், வாட்ஸ்அப் எண்கள் கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சென்னையில் என்னை வந்து சந்திக்கலாம். இல்லாட்டி வாட்ஸ்அப் மூலமாகவே பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் அதிகம் நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.